வணக்கம். மாற்றுத்திறனாளி நலத்துறையினால் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கு. அனுப்புநர் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர், மாற்றுத்திறனாளிகள் இயக்குநரகம், காமராஜர் சாலை, சென்னை-5. பெறுநர் மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், 8வது தளம், CMRL கட்டிடம். 2 இயக்குனர் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்றுத்துறை. 3 முதல்வர், பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசினர் தொழில் பயிற்சி மையம், பூவிருந்தவல்லி. நாக்கா எண் 6605/பணியமர்த்தல்/2020. நாள் 22.11.2024. ஐயா அம்மையீர், பொருள்: மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகம், பூவிருந்தவல்லி பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசினர் தொழில் பயிற்சி மையத்தில் பயிற்றுவிக்கப்படும் பார்வையற்றோருக்கான புத்தகம் கட்டுனர் பயிற்சியினை நிறுத்தம் செய்து வெளியிடப்பட்ட அரசாணை விலக்கிக் கொள்ளப்பட்டது. புத்தகம் கட்டுனர் பயிற்சியுடன் புதிய பயிற்சிகளையும் தொடங்குதல் தொடர்பாக. அரசாணை நிலை எண் 21 மாற்றுத்திறனாளிகள் நலம் மாதிந-1.1 துறை நாள் 20.9.2024. மாண்புமிகு மருத்துவம் மற்றும் நலவாழ்வு துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை மற்றும் செய்தி குறிப்பு நாள் 19.10.2024-இன் படி திரும்ப பெறப்பட்டது. பார்வை இது தொடர்பாக அரசிடம் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளின் தொடர் கோரிக்கையினை அரசு பரிசீலித்து பூவிருந்தவல்லி பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசினர் தொழில் பயிற்சி மையத்தில் பயிற்றுவிக்கப்படும் பார்வையற்றோருக்கான புத்தகம் கட்டுனர் பயிற்சியுடன் கீழ்கண்ட பயிற்சிகளையும் சேர்த்து ஜனவரி 2025 முதல் படிப்படியாக தொடங்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. Page 2. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தால் பரிந்துரை செய்யப்பட்ட பயிற்சிகள் விவரம்: Telemedicine, IT and software development, customer support executive, content writer, packer, SPA therapist, patient relation associate, recruitment executive. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையால் பரிந்துரை செய்யப்பட்ட பயிற்சி விவரம்: SCVT சான்றுடன் கூடிய டெஸ்க்டாப் பப்ளிஷிங் கோர்ஸ். எனவே மேற்கண்ட பயிற்சிகளை உரிய நடைமுறைகளை பின்பற்றி துவங்கிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வழங்கப்படுகின்றது. நகல்: அரசு செயலர், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தலைமைச் செயலகம், சென்னை. இந்த கடிதம் அரசின் ஒப்புதலுடன்.